ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் ஒரு வார்த்தை வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் எழுபது ஒன்றுல, தேவனே என்னை விடுவியும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, தேவனை என்னை விடுவியும். இன்னைக்கு உலகத்துல எந்த மக்கள்கிட்ட கேட்டாலும், எப்படி எப்பேற்பட்ட ஜனங்கள் இருந்தாலும் அவர்கள்ட்ட நீங்க கேட்கிற போது அவர்கள் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, என்னுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை வேணும், நான் இந்தந்த காரியத்துல சிறைப்பட்டு இருக்கிறேன், அதுல இருந்து ஒரு விடுதலை வேணும். ஒருவேளை நான் குடிப்பழக்கத்திற்கு அடிமையா இருக்கிறேன், அதுல இருந்து விடுதலை வேணும். நான் பாக்கு போடுறதுல அடிமையா இருக்கிறேன், அதுல இருந்து விடுதலை வேணும். இப்போ விடுதலை வேணும் வேணும் வேணும்னு சொல்லி கேட்கிறாங்களே தவிர அதை யாருக்கிட்ட கேட்கணுங்கிறத மறந்துடுறாங்க. வேதம் சொல்லுது, தேவனே என்னை விடுவியும் என்று சொல்லி சங்கீதக்காரர் எழுதும்போது அவர் எழுதுகிறார், தேவனே என்னை விடுவியும். அதாவது நமக்கு விடுதலை வேணுமா, நம்ம கேட்கிற நபர் கர்த்தரா தான் இருக்கணும். தேவனிடத்துல கேட்டோம் அப்படின்னு சொன்னா அவர் நம்மை விடுவிக்கிற தேவனா இருக்கிறார். கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். சகாயம் அப்படிங்கிறது ஆண்டவரே ஹெல்ப் மீ, எனக்கு இந்த விஷயத்துல உதவி பண்ணுங்க ஆண்டவரே, எனக்கு சகாயம் பண்ணுங்க. இன்னைக்கு உதவி அப்படின்னு சொல்லும்போது நம்ம வாழ்க்கையில ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஏற்படும் போது, இல்லாட்டி பண தேவைகள் வருகிற போது நம்ம உதவியை நாடி அநேகர்கிட்ட போவோம். ஒருவேளை பக்கத்து வீட்டுக்காரங்க இதை நமக்கு உதவி செய்வாங்களா, எதிரில் உள்ளவங்க உதவி செய்வாங்களா, இந்த மே மாதம் முடிய போது எப்படி என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறது, இப்படி நிறைய தேவைகள் இருக்கு, ஃபீஸை கட்டணும், அவனுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் வாங்கணும், யூனிஃபார்மை தைக்க கொடுக்கணும், இப்படி நிறைய காரியங்களை நம்ம யோசனை பண்ணிட்டு இருப்போம். ஆனா வேதம் சொல்லுது, கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். அவர் சொல்ற காரியம், ஆண்டவரே எனக்கு சகாயம் பண்றதுக்கு நீங்க சீக்கிரமா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டவரே, நீங்க சீக்கிரம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இன்னைக்கு ஹெல்ப் நம்ம மனுஷங்கிட்ட நிறைய சமயங்களை கேட்டுட்டு இருக்கோம். நம்ம சுற்றி இருக்கிறவங்க, நம்முடைய உறவினர்கள், நம்முடைய இனப்பண ஜந்துக்கள், நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர் வீட்டுக்காரங்க, எல்லாருக்கிட்டையும் உதவி கேட்கிறோம். ஆனா உதவி கேட்க வேண்டிய இடத்துல நாம கேட்கறது இல்ல. வேதம் சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வருகிற பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிற வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் இடத்துல இருந்து தான் எனக்கு ஒத்தாசை வரும்னு சொல்லி. அப்போ ஒரே ஒரு காரியம்தான், நமக்கு ஒத்தாசை தேவனிடத்துல இருந்து வரும், நமக்கு உதவி தேவனிடத்துல இருந்து வரும். என்னைக்கும் கீழே பார்த்துட்டு இருக்காதுங்க, வானத்தை நோக்கி பாருங்க. வானத்தை நோக்கி கைகளை உயர்த்தி, ஆண்டவரே என் தேவைகளை நீங்க சந்திக்கிறவராச்சே, என் தேவை எல்லாத்தையும் சந்திங்க ஆண்டவரே, நீங்க சந்திங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட உண்மையா நீங்க கேட்டு பாருங்க. உண்மையா நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா கேட்கிறவன் எவனுக்கும் கொடுக்கப்படும், உங்களுக்கும் கர்த்தர் தேவைகளை சந்திப்பார். அதனாலதான் வேதம் சொல்லுது, தேவனே என்னை விடுவியும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். கர்த்தரிடத்துல கேளுங்க, கேட்கும் போது பெற்றுக்கொள்வீர்கள். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.